Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பாபு காணொலி திருட்டு பசங்க, திருடுறவங்கள திருட்டு பசங்க சொல்லுவாங்க இல்லையா, அதே போல திருட்டு பசங்க, கொள்ளை அடிக்கிறவங்க, ஊழல் பண்றவங்க, ஊரை ஏமாத்துறவங்க, மோசடி பண்றது, இப்படி ஒட்டுமொத்தமான வேலைகளை ஒரே நேர்கோட்டில் பார்க்கறவங்க தான் பாருங்க எப்பவுமே யாரை பார்த்தாலும் அதே மாதிரி நினைக்க தோணும். திருடனுக்கு தான் பாருங்க யாரை பார்த்தாலும் திருட மாதிரி தெரியும். அந்த மாதிரி தான் பாருங்க இன்றைக்கு நாட்டுல நடந்திருக்கிற நிகழ்வுகள் இருக்கு. அடுத்து பாருங்க நேர்மையான கொம்பன். நாட்டுல இருக்கிற அனைவரை காட்டிலும் சுப்ரீம் கோர்ட்டை காட்டிலும் பாருங்க நேர்மையான கொம்பன் நான் தான் அப்படின்ற நேர்மையான கொம்பன் போர்வையில சுத்தி நிற்கிற அந்த நேர்மையான கொம்பனுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான நேர்மை என்ன தெரியுங்களா? அதை ஒட்டுமொத்தமா பாருங்க இந்த காணொலியில சும்மா இல்லைங்க, ஆதாரபூர்வமா பார்க்க போறோம். நேற்றைய தினம் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டார். அவருடைய கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவங்க எல்லாரையுமே பாருங்க நேற்று இரவே கைது செய்யப்படுறாங்க. மதுபான கொள்கையில் முறைகேடு நடத்தியதாக சொல்லி தான் பாருங்க கெஜ்ரிவால் அவர்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க எவ்வளவு பெரிய அராஜக அத்துமீறல்னா, அதாவது பாருங்க கெஜ்ரிவால் அவர்களுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்புறாங்க. ஒரு 7, 8, 9 முறைக்கு மேல சம்மன் அனுப்புறாங்க. அந்த சம்மனை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு வழக்கு போடுறாரு. ஆனால் அந்த வழக்கோட தீர்ப்பு டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்க, இல்லங்க அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதிக்கும்படி எந்த ஒரு உத்தரவை நாங்க பிறப்பிக்க முடியாதுன்னு சொல்லி கெஜ்ரிவால் அவர்கள் தொடுக்கப்பட்ட வழக்கில் தீர்ப்பு வருது. இந்த இடத்துல தான் பாருங்க அதிகார அத்துமீறல் ஏன் சொன்னோம்னு சொன்னா, டெல்லி உயர்நீதிமன்றம் கொடுக்கப்பட்ட இந்த தீர்ப்பில் மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருப்பது 24 மணி நேரத்திற்குள் பாருங்க அமலாக்கத்துறையே இது குறித்து விளக்கம் அளிக்கணும்னு சொல்லி தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. மேலும் டெல்லி உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து இந்த வழக்குல கெஜ்ரிவால் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்ணியிருக்காரு. அந்த அப்பீல் சம்பந்தப்பட்ட வழக்கு இன்றோ அல்லது நாளையோ விசாரணைக்கு வர உள்ளது. மேலும் டெல்லி உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவில் 24 மணி நேரத்திற்குள் அமலாக்கத்துறை அதிகாரிகள் பதில் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பாருங்க அதற்குள்ளாகவே அவசர அவசரமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் நைட்டோட நைட்டாக கெஜ்ரிவால் அவர்கள் இல்லத்திற்கு வந்து எதற்காக விசாரணைன்ற பேர்ல அவரை கைது பண்ணி கூட்டிட்டு போனாங்க. இது குறித்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள் மற்றும் பலர் பாருங்க கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது ஜனநாயகத்திற்கு விரோதமானது, எதிரானது, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் வகையில் உள்ளது. ஆனால் இந்த இடி குறித்து ஏதாவது கேட்டோம்னு வச்சுக்கோங்க, யாருக்கிட்ட ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Particularly BJP.
அந்த கட்சி and co A to Z Modi அவர்கள் உட்பட இடி குறித்து ஏதாவது கேட்டா எங்களுக்கு நாங்க தெரியும், இடி பாருங்க தனியா செயல்படுறாங்க, எங்களுக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ கெஜ்ரிவால் அவர்களின் இந்த சமயத்தில் நடந்த கைதுக்கும் மோடி அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லைங்களா? நிதிஷ்குமார் விலகலுக்கு பிறகு இந்தியா கூட்டணி துண்டு துண்டா செதறிடும் அப்படின்னு கனவு கண்டார் மோடி. ஆனா பாருங்க மோடி கண்ட கனவில் டன்னு கணக்குல மண்ணு விழுந்துச்சு. நாட்டில் உள்ள அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து வலுவான இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த சமயத்துல தான் பாருங்க மிக முக்கியமான நபர்களை கைது பண்ணிட்டா மக்கள் மத்தியில வந்து பாருங்க, ஓ இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரும் ஊழல்வாதிக போலுக்கு போ அதெல்லாம் பாருங்க, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கைது பண்ணினே இருக்காரு மோடி. அப்ப மோடி சொன்னது உண்மைதான். இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரும் ஊழல்வாதிகள் தான் போல்துங்கன்னு மக்கள் கிட்ட, மக்கள் மனசுல எப்படியாவது இதை போல ஒரு நிலைப்பாடை கொண்டு வரணுன்றதுக்காகத்தான் இந்த மாதிரி அதிகார அத்துமீறல் பண்ணுகிறாங்க. 24 மணி நேரத்துக்குள்ள பதில் கொடுங்கன்னு இடிக்கு டைரக்ஷன் கொடுத்திருக்கு டெல்லி ஹைகோர்ட். அதை தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்ணிருக்காங்க. அந்த அப்பீல் வழக்கு வரப்போகுது. அதற்குள்ள நைட்டோட நைட்டா இடி அதிகாரிகள் ஒட்டு மொத்தமா உள்ள வந்து கைது பண்றாங்கன்னு சொல்லும் போது அப்ப இவர்கள் அனைவரும் எங்கிருந்தோ ஏவப்பட்ட அம்புதான், இதுக்கு மேல சாட்சி வேணுமா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நாங்க நேர்மையான கொம்பனுங்க. இல்ல, நேர்மையான கொம்பன்ற பட்டத்தை தாங்குபவர் பின்னாடி வராரோ? சரி, நேர்மையான கும்பம் பார்ட் 1, அவர் பார்ட் 2 அவர் தான். நேர்மையான கும்பம் பார்ட் 1ங்க. நாங்கெல்லாம் எப்பவுமே நீட்டா கிளீன் ஸ்லேட்டா இருக்கும்னு நினைப்போம். அதெல்லாம் பாருங்க, மதுபான கொள்கையில் முறைகேடு நடந்ததை நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம். அதனால்தான் இந்த கெஜ்ரிவாலோட கைது நடவடிக்கை அப்படின்னு சொன்னா ஆதாரம் கொடுக்க வேண்டியதான் ஏதாவது. 2 தினங்களுக்கு முன்பாக தான் சுப்ரீம் கோர்ட்டு இடி டிபார்ட்மெண்ட்டை கடுமையாக வார்ன் பண்ணியிருக்காங்க. என்னங்க உங்க இஷ்டத்துக்கு யாரை வேணா கைது பண்றீங்க, விசாரணை பண்ணாமே ஆதாரம் எதுவுமே கொடுக்காம மாச கணக்கில் சிறைக்குள் வச்சுனுக்கிறீங்க, என்னதான் உங்க கணக்குன்னு சொல்லி இடி டிபார்ட்மெண்ட்டை சுப்ரீம் கோர்ட்டு கடுமையாக வார்ன் பண்ணாங்க. இப்போ இடி டிபார்ட்மெண்ட்ன்றது என்ன சொல்றாங்க, முறைகேடு நடக்கிறத தப்பு பண்றவங்க தட்டி கேட்கறதுக்காக அவங்கள கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கிறதுக்காக அந்த இடி டிபார்ட்மெண்ட் ஒண்ணு இருக்குது. அதுவும் பாருங்க தனியா செயல்படுறதுக்காக இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா. இப்ப பாருங்க, தப்பு பண்றதை தட்டி கேட்கறதுக்கு இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த இடியில இருக்கிற மிக முக்கியமான அதிகாரியை பாருங்க, ஒருத்தரை மிரட்டி லஞ்சம் வாங்கிய குற்றத்திற்காக ஆதாரத்தோட கையும் களவுமாக கைது பண்றாங்க. அங்கித் திவாரி என்கின்ற அமலாக்கத்துறை அதிகாரி தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு துறை அதிகாரிகளால் கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக கைது செய்யப்படுகிறார். அந்த அங்கித் திவாரி என்பவருக்கு நேற்றைய தினம் பாருங்க நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்கு. இது எப்படி இருக்குன்னா, ஒரு பைத்தியக்கார மருத்துவமனையில பைத்தியங்களுக்கு வைத்தியம் பார்த்து வந்த ஒரு வைத்தியருக்கு பைத்தியம் பூச்சி போற பட்சத்துல அந்த பைத்தியம் பூச்சி போன பைத்தியக்கார வைத்தியர் எந்த பைத்தியக்கார மருத்துவமனையில எந்த பைத்தியங்களுக்கு வைத்தியம் பார்த்துன்னு வேற ஒரு மருத்துவர்கிட்ட தன்னோட பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்த்துக்குவா அப்படின்னு சொல்ற கணக்காதான் இந்த அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி கதை இருக்குது. தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட ஒரே ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி மட்டும் கிடையாது. நாடு முழுக்க அமலாக்கத்துறையில் கைது செய்த அதிகாரிகள் எண்ணிக்கை எக்கச்சக்கமானது. இது குறித்து தனியா நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருக்கோம். அப்ப இவங்களோட துறைக்குள்ள இருக்கிற மிக முக்கியமான அதிகாரிகளே அடுத்தவங்க மீது கேஸ் ஃபைல் பண்ணி மிரட்டி காசு வாங்குறாங்கன்னு சொல்லும் போது அப்ப இந்த துறையே கேள்விக்குறியா இருக்கு இல்லைங்களா? கேள்விக்குறியாதான் இருக்குதுன்னு இல்லை, கேள்விக்குறியாதான் இருக்குது. அதற்கு உதாரணம், மதுபான கொள்கையில் முறைகேடு செய்யப்பட்டதாக கெஜ்ரிவால் அவர்களை கைது பண்ணாங்க இல்லைங்களா? இதே மதுபான கொள்கையில் கைது செஞ்சவர் இன்னொருத்தர் இருக்காரு, டெல்லியை சேர்ந்த சரத் ரெட்டி என்பவர், அரபிந்தோ பார்மா நிறுவனத்தோட டைரக்டர். இவரை பாருங்க, 2022 நவம்பர் மாசம் 10ஆம் தேதி இதே மாதிரி மதுபான கொள்கையில் முறைகேடு நடத்தியதாக சொல்லி இவர் கைது பண்றாங்க. டேட்டா நல்லா கவனிங்க. நவம்பர் 10ஆம் தேதி 2022ஆம் ஆண்டு அமலாக்கத்துறை அதிகாரிகளால் டெல்லியைச் சேர்ந்த இந்த சரத் ரெட்டி என்பவர் மதுபான கொள்கையில் முறைகேடு நடத்தியதாக சொல்லி அவரை கைது பண்றாங்க அமலாக்கத்துறை அதிகாரிகள். 5 தினங்கள் கழித்து, வெறும் 5 தினங்கள் கழித்து நவம்பர் 15ஆம் தேதி 2022ஆம் ஆண்டில் அரபிந்தோ பார்மா நிறுவனம் மூலமாக 5 கோடி ரூபாய் அளவிலான நன்கொடைய தேர்தல் பத்திரம் மூலமாக மோடி அவர்கள் கட்சிக்கு கொடுக்குறாங்க. நவம்பர் 10 கைது பண்றாங்க முறைகேடு நடத்தியதாக சொல்லி. நவம்பர் 5ஆம் தேதி 5 கோடி ரூபாய் அவர்கிட்ட இருந்து வாங்குறாங்க நிதியாக தேர்தல் பத்திரம் மூலமாக. அப்ப இந்த இடத்துல இதுக்கு நடுவுல என்னத்துக்காக பண்ணிருக்காங்க இந்த வேலையை? ஒருத்தர் மதுபான கொள்கையில முறைகேடு பண்ணிருக்காங்கன்னு சொல்லி கைது பண்றாங்க. கைது பண்ண 5 நாள்ல அவர்கிட்ட இருந்து 5 கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லும் போது முறைகேடு ஒருத்தர் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட கையை நீட்டி எதுக்காக 5 கோடி ரூபாய் வாங்கணுங்க?
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
வாங்கணும், எல்லாத்தையும் வாங்கணும், வாங்கித்தானே ஆகணும். அப்படி வாங்கிட்டா ஃபேவர் பண்ணோம் இல்லைங்களா? பண்ணிருக்காங்க ஃபேவர். 2023ஆம் ஆண்டில் மே மாசத்துல பாருங்க, இந்த சரத் ரெட்டி என்பவருக்கு ஒரு சில மெடிக்கல் ரீசனை முன்னிறுத்தி இவருக்கு ஜாமீன் கொடுக்குறாங்க. அட மருத்துவ காரணங்களுக்காக ஏதோ ஜாமீன் கொடுத்துருக்காங்க, இதுல என்னங்க தப்பு இருக்குன்னு கேட்கலாம். தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா? அவரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் சில மாதங்களுக்கு முன்பாக, சில வாரங்கள் சில நாட்களுக்கு முன்பாக இல்ல, சில மாதங்களுக்கு முன்பாக கைது பண்ணாங்க. கைது பண்ண அவரை பாருங்க, விசாரணை எல்லாம் இன்னும் எதுவும் பண்ணவே இல்லை, ஆரம்பிக்கல. இருந்தாலும் பாருங்க, அவரோட காவல் மட்டும் பாருங்க, ஒரு 28 முறைகளுக்கு மேலாக இன்னமும் கண்டினியூ பண்ணுகிறாங்க. பல முறை இந்த ஜாமீன் சம்பந்தமான கோரிக்கை நீதிமன்றத்தில் வைக்கப்பட்டது. ஆனா பாருங்க, வைக்கப்படும் அனைத்து ஜாமீன் கோரிக்கைகளும் நிராகரிக்கப்படுகிறது. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த அமலாக்கத்துறை சட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த அமலாக்கத்துறை சட்டம் என்பது மிக கடுமையானது.
அமலாக்கத்துறை கைதுனாவே அது இந்தியாவில் எல்லோருக்குமே தெரியும். அந்த சட்டம் அவ்வளவு கடுமையான சட்டம்.
அமலாக்கத்துறை வழக்கு போட்டாலே, ஒருத்தரை பிடிச்சாலே உடும்பு புடியை விட மோசமான புடியது, அதுல இருந்து மீள்வது ரொம்ப கடினம்னு சொன்னாங்க இல்லைங்களா.
டெல்லியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இன்னைக்கு 10 மாசமா பெயில் இல்லாம ஜெயிலில் இருக்காங்க.
இந்த சரத் ரெட்டி மே மாசம் ஜாமீன் கொடுத்தாங்க 2023ல. அதே 2023ல பாருங்க, ஜூன் மாசம் அமலாக்கத்துறையே ஒரு மனு போடுறாங்க சரத் ரெட்டிக்கு ஆதரவாக. போனா போட்டாங்க, மன்னிப்பு கொடுத்துருங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. சரத் ரெட்டி அவர்கள் மனு போடல, எனக்கு மன்னிப்பு கொடுங்கன்னு சொல்லி, சரத் ரெட்டி அவர்களுக்கு மன்னிப்பு கொடுங்கன்னு சொல்லி நீதிமன்றத்துல அமலாக்கத்துறை மனு போடுறாங்க 2023 ஜூன் மாசத்துல. ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் கேக்குறாங்க, எதுக்குங்க நீங்களே கைது பண்ணி இப்ப நீங்களே அவருக்கு மன்னிப்பு கொடுக்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்ல இல்லைங்க, இந்த வழக்குல வந்து அவர் மிகப்பெரிய சாட்சியாக மாறுறேன்னு சொல்லிட்டாரு, என்னென்ன யார் யாரை காட்டி கொடுக்கணுமோ இல்ல என்ன காட்டி கொடுத்துறேன்னு சொல்லிட்டாரு, அதனால அவருக்கு மன்னிப்பு கொடுங்கன்னு கேக்குறாங்க. அமலாக்கத்துறை போடப்பட்ட இந்த மனுவை ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது. இப்படி இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட ஒரு 4-5 மாதங்களுக்குள்ள நவம்பர் மாசம் பாருங்க, அந்த மனுவை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு நவம்பர் மாசத்துல ஒரு 25 கோடி ரூபாய் இந்த அரபிந்தோ பார்மா என்கின்ற நிறுவனம் தேர்தல் பத்திரம் மூலமாக சரத் ரெட்டி வழங்குறார் மோடி அவர்கள் கட்சிக்கு. ஆனா இந்த டீலிங் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குங்க. வடிவேல் சொல்ற மாதிரி இந்த டீலிங் ரொம்ப நல்லா இருக்குல்லங்க. கிட்டத்தட்ட பாருங்க, இந்த அரபிந்தோ பார்மா என்கின்ற நிறுவனம் மூலமாக 6 முறை இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடையாக 52 கோடி ரூபாய் இது வரைக்கும் கொடுத்திருக்காங்க. அந்த 52 கோடி ரூபாயில 34 கோடி ரூபாய் மோடி அவர்கள் கட்சிக்கு மட்டுமே வழங்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே பாருங்க, அந்த இடி என்கின்ற ஒரு துறை சுதந்திரமாக தன்னிச்சையாக யாருடைய கட்டுப்பாடு இல்லாம யாருடைய தலையீடு இல்லாம சுதந்திரமா செயல்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இதுக்கு மேல எப்படிங்க சாட்சியா ஆதாரப்பூர்வமா நிரூபிக்க முடியும்? நிரூபிக்கவே முடியாது. இடி என்பது அது ஒரு சுதந்திரமான துறை. அது யார் பேச்சுக்கும் கட்டுப்பட்டு நடக்கிற துறையே கிடையாது. அது முக்கியமா பாருங்க, மோடி அவர்கள் பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க. அது ஒரு தனியான சுதந்திரமான துறை. அதுக்கு ரெண்டாவது மிக முக்கியமான சாட்சி தான் பாருங்க, நேற்று முதல் அதிமுகவோட முன்னாள் அமைச்சரான விஜயபாஸ்கர் வீட்டுல அமலாக்கத்துறை அதிகாரிகள் பல மணி நேரமாக ரெய்டு போய் நிக்குது. இது குறித்து நம்ம இபிஎஸ் ஆளுமை இபிஎஸ் அவர்கள் சம்பந்தமான காணொலி பல காணொலிகள் வெளியிடும் போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நடக்க போறது.
शांत रहो, तुम्हारे घर ना ईडी आ जाए।
திமுகவுக்கு கண்டனம் எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொன்னா இபிஎஸ் அவர்களோட எக்ஸ்பிரஷனே வேற மாதிரி இருக்கும். இதே மோடி அவர்கள் மற்றும் ஒன்றிய அரசை குறித்து ஏதாவது கண்டனம் தெரிவிக்கணும்னு சொன்னா கண்டனம்லாம் தெரிவிக்க மாட்டார், எதிர்க்க மாட்டாரு, வலியுறுத்துகிறோம். இந்த மாதிரிலாம் தப்பு நடந்துனுக்குதுங்க, இதெல்லாம் பாருங்க அடுத்த முறை நடக்காம என்னன்னு பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லி வலியுறுத்துறோம். ஒருவேளை வலியுறுத்தாம கடுமையான கண்டனம் தெரிவிக்கிறேன், இது மிகவும் மோசமானது, மோடி அவர்களை நான் கண்டிக்கிறேன்னு ஒருவேளை சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க,
शांत रहो, तुम्हारे घर ना ईडी आ जाए।
இந்த மாதிரி தான் கதி நடக்கும்னு சொல்லி பல காணொலி நம்ம சொல்லியிருக்கோம். சொன்ன மாதிரி நடந்துச்சு பாருங்க. ஒட்டுமொத்தமா கூட்டணி எல்லாம் அதிமுக கட்சியோட கூட்டணி எல்லாம் முடிஞ்சு வேட்பாளர் பட்டியலை இபிஎஸ் அவர்கள் வெளியிடுறாரு. வெளியிட்ட கையோட 24 மணி நேரத்துக்குள்ள பாருங்க விஜயபாஸ்கர் வீட்டுல இடி ரெய்டு. இப்ப பாருங்க, அதிமுகவோட முன்னாள் அமைச்சரான விஜயபாஸ்கர் அவர்கள் வீட்டுல நடந்துருக்கிற இந்த அமலாக்கத்துறை அதிகாரிகளோட சோதனைக்கும் மோடி அவர்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஆமா, சம்பந்தம் தான் கிடையாது. நாங்க பாட்டுக்கு எங்க கட்சியோட கூட்டணி வந்து போயினுக்குது, வேட்பாளர் பட்டியல் அறிவிச்சிருவோம். தற்குறிமெல்லாம் நிக்க போறாதான் எம்பி வேட்பாளராக நிக்கிறது ஒரு ஓரமா நின்று போட்டோம். இதே போல நாங்க ஒரு பக்கம் வேட்பாளர் பட்டியல் அறிவிச்சிருக்கிறோம். அதிமுக பாட்டுக்கு அவங்க கூட்டணி கட்சியோட வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருக்காரு. இப்படி வேட்பாளர் பட்டியல் அறிவிச்ச கையோட பாருங்க, இடி அதிகாரிகள் அவங்களோட முன்னாள் அமைச்சர்கள் வீட்டிலெல்லாம் சோதனை போயின்னு. அந்த சோதனைக்கு எங்களுக்கு சம்பந்தம் ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீங்க நம்பணும், நம்பித்தான் ஆகணும். மோடி அவர்கள் சொல்ற இந்த விஷயத்தை நம்ம நம்பணும். நம்பலான்னு வச்சுக்கோங்க
ஜெய் ஜக்கம்மா.
கண்டிப்பா. ஏனென்றால் இப்ப பாருங்க, இந்த நேர்மையான கொம்பன் பார்த்து சொன்னோம் இல்லைங்களா, இந்த இடத்துல தான் அந்த இடி விஜயபாஸ்கர்னு சொல்லும் போதுதான் இந்த இடத்துல இந்த நேர்மையான கொம்பன் பார்த்தே வருது. இந்த நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான மக்களும் ஏதாவது ஒரு வகையில யோக்கியம் இல்லாத அயோக்கியனுங்க, திருட்டு பசங்க, மோசம் பண்றவங்க. அதிலும் முக்கியமாக பாருங்க, நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் ஊழல்வாதிங்க. இந்த நாட்டுல அக்மார்க் முத்திரை, பழசாட்சி, ISO certificate வாங்கின ஒரு நேர்மையான கொம்பனுங்க இருக்காங்கன்னு சொன்னா பார்ட் 1 பாருங்க, மோடி அன்கோ கட்சி.
பாஜக, பாஜக, பாஜக.
பார்ட் 2 கொம்பன் யாருன்னா, இந்த நாட்டிலேயே பார்ட் 2 கொம்பன் யாருன்னா அது அவர்தானா. தமிழ்நாட்டுல என்னதான் நடக்குது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் ஒருவரை அமைச்சராக பரிந்துரைக்கிறார் என்று சொல்லும் பொழுது அந்த பரிந்துரையை ஏற்றுக்கொள்வதை விட உங்களுக்கு வேற வேலை என்ன ஆகுது? முதலமைச்சர் ஒருத்தர் அமைச்சர்னு சொன்னார்னா அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பது மட்டும்தான் உங்கள் வேலை. அதாவது பாருங்க என்ன சொல்றாங்கன்னா, இலையை எடுங்கன்னா இலையை மட்டும் எடுங்க, நீ ஏன்பா தலையை என்றன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒட்டுமொத்தமாகவே நீங்க பேசுறது செய்யறது உங்களோட நடவடிக்கை எல்லாமே அரசியல் சாசனத்திற்கு எதிராக உள்ளது. ஜனநாயக முறைப்படி முதலமைச்சரோட பரிந்துரையை நீங்க எப்படி நிராகரிக்க முடியும்? அதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இந்த மாதிரி அடுக்கடுக்கான சரமாரியாக அடிக்கு மேல அடி, பதில் ரீதியாக, கருத்து ரீதியாக, தீர்ப்பு ரீதியாக அடி மேல அடி யார் வாங்கினாங்கன்னு நினைக்கிறீங்க? அதுவும் யார் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க? சுப்ரீம் கோர்ட் பாருங்க, அந்த நேர்மையான கொம்பனுக்கு கொடுத்திருக்காங்க. இந்திய அரசியல் சாசனத்தை முறையாக ஒரு படிக்கல போலுதுக்கு யாராவது பாருங்க, இந்திய அரசியல் சாசனத்துக்குள்ள இருக்கிற முறையான முறைகளை அவருக்கு கத்துக் கொடுங்க. உச்ச நீதிமன்ற அமர்வு பொன்முடியோட வழக்குல தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. குற்றவாளின்னு சொன்ன தீர்ப்புக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அப்படி விதிக்கப்பட்ட அந்த தடைக்குள்ள போய் வெறும் தடை தாங்க வச்சிருக்காங்க. அவர் குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுக்கல, குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுக்கட்டும், அப்புறம் பார்ப்போம், நாங்க பதவி பிரமாணம் பண்ணி வைக்க மாட்டோம்ட்டு ஆளுநர் அவர்களுக்கு இல்லாத ஒரு அதிகாரத்தை கையில் எடுத்துக் கொள்வது எந்த விதமான முறை இது? முதல்ல ஆளுநருக்கு என்ன வேலை இருக்குதுங்க? ஒண்ணுமே வேலை கிடையாது. சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, அந்த ஆர்டரை பாருங்க, அவர் நிறைவேற்றுவதுதான் அவர் கடமை. முக்கியமா பாருங்க, ஆளுநர் என்பது ஒரு சம்பிரதாய தலைவர். முதல்வர் பரிந்துரைப்பவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிற பட்சத்துல இது அரசியல் சாசனத்துக்கு எதிரானதுன்ட்டு இவர் எப்படி சொல்ல முடியும்? இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? முதல்ல இதுல எங்க அரசியல் சாசனத்துக்கு எதிராக இருக்கு? இப்படி ஏகப்பட்ட கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு ஆளுநர் ரவி அவர்களை கேள்வி கணைகளால் துளைத்து எடுத்திருக்கு உச்ச நீதிமன்றம். இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த தருணம் வரை பாருங்க, ஆளுநர் மாளிகையில் எதுவும் பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்குண்டான ஏற்பாடு எதுவும் நடந்த மாதிரி தெரியல. ஒருவேளை இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது ஆளுநர் ரவி அவர்கள் உச்ச நீதிமன்ற உத்தரவை ஏற்றுக்கொண்டு பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கலாம். இல்லைன்னா பாருங்க, இவரோட ஓனர் போன் போட்டு அதெல்லாம் பண்ணாதப்பா, பண்ணி வைக்காத, நீ ஒருவேளை பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிட்டான்னு வச்சுக்க, அப்புறம் பாரு தமிழ்நாட்டுல திமுகவோட பிரஸ்டீஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிடும், நம்ம மான மரியாதைலாம் கெட்டு போயிடும். அதனால பாருங்க, வழக்கம் போல நீ பதவி பிரமாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லி அழுது தரையில உருண்டு அழுது பொருள் இருங்க. தீர்ப்பு வந்துச்சா? என்ன பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறாரா? அந்த பயம் இருக்கணும்.
அந்த பயம் இருக்கணும்டா.
உண்மையிலேயே பாருங்க, அந்த பயம் இருக்கணும். அந்த பயத்தோட பதவி பிரமாணம் பண்ணி வைக்க முன் வந்துட்டாராம்.
நீயும் நானுமா கண்ணா, நீயும் நானுமா.
ஏன்னா தமிழ்நாடு முழுக்க ரவி அவர்களை குறித்து சொல்லியிருந்தாங்க, அவருக்கு வேலை வெட்டியே இல்லையாங்க, இதே வேலை தானா இந்த மாதிரி தான் பண்ணிட்டு போறோம் சொல்லி. ஆனா பாருங்க, இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டாங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு வேலை வெட்டி இல்லாமல்லாம் இல்லைங்க, நான் ஒண்ணு யார் பேச்செல்லாம் கேட்டு ஆடலங்க, நான் வந்து நேர்மையான கொம்பங்க. பொன்முடி ஊழல்வாதி, ஊழல் செஞ்சுட்டாரு, அதனால இந்த ஊழல்வாதிக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறதுக்கு நேர்மையான கொம்பனாகிய என்னோட மனசாட்சி இடம் கொடுக்காது. கண்டிப்பா நேர்மையான கொம்பன் தான். பொன்முடி அவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பை எதிர்த்து அப்பீல் பண்ணாங்க இல்லைங்களா, அந்த அப்பீல் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்டை இவர் படிக்கல போகுது. படிக்கலையா நாங்க மட்டும் கேட்கலங்க, படிக்கலையான்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு சேர்த்து தான் கேட்டிருக்காங்க. இந்த கேஸோட டீடைல்ஸ் நீங்க ஒழுங்கா படிக்கலையாங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் போட்ட இந்த ஆர்டர்ல மிக முக்கியமான ஒரு பேரா, பொன்முடி இந்த தவறை செய்திருப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்கின்ற கோணத்தில் இந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் பார்க்கவில்லை. ஒருவேளை இந்த தவறை பொன்முடி செய்திருக்கலாம் அப்படின்ற ஒரு முன்முடிவை அந்த நீதியரசர் தாமாக எடுத்துதான் வழங்கப்பட்ட தீர்ப்பு போல் இருக்கிறதுன்னு சொல்லிதான் சுப்ரீம் கோர்ட் இந்த அப்பீல் வழக்குல சொல்லியிருக்காங்க. அந்த டீடைல்ஸ ரவி அவர்கள் படிக்கல போகுது. ஏன் படிக்கலன்னா, நான் ஏங்க படிக்கணும், நான் நேர்மையான கொம்பனுங்க, பொன்முடி வந்து ஊழல் பண்ணிட்டான்னு சொல்றேன் இல்லைங்களா, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். உண்மையிலேயே பாருங்க, இதை போல ஒரு நேர்மையான கொம்பன் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிறவர் இந்த மாதிரிலாம் அடம் பிடிச்சாருன்னா ஓகே ஏத்துக்கலாம், ஆமாங்க அவர் நேர்மையான கொம்பங்க, அவரோட நேர்மை ஏங்க நீங்க டச் பண்ணி பாக்குறீங்கன்னு சொல்லி. ஆனா பாருங்க, இவரோட நேர்மை என்ன மாதிரி இருக்கு தெரியுங்களா? கீழே இருக்கிறவரோட நேர்மை, இந்த கீயை கொடுக்கறது எங்க இருந்தோ யாரோ கொடுத்துனுக்குறாங்க.
मोदी के हैं और मोदी उनका है।
ஐயோ, யாரோ கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா நான் தான் இருக்கேன்னு சொல்லி இவர் தான் வந்து நிக்கிறாரு. சரி, இவர் தான் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இவரு கீ கொடுக்கறதுக்கு ஏத்த மாதிரி தான் பாருங்க அவர் ஆடி நிற்காரு. உதாரணத்துக்கு பாருங்க, நேற்றைய தினம் அதிமுகவோட முன்னாள் அமைச்சரான விஜயபாஸ்கர் வீட்டுல ரெய்டு நடந்தது இல்லைங்களா? இந்த ரெய்டுக்கும் ஆளுநர் ரவி அவர்களுக்கும் தொடர்பு இருக்கு. நான் நேர்மையான கொம்பன் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தமிழ்நாட்டுல இங்க வந்து வேஷம் போடுறாரு இல்லைங்களா? இவரோட நேர்மை பாருங்க, இந்த விஜய் பாஸ்கரோட ஃபைல்ல இருக்கு பாருங்க. தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையில் நிறைவேற்றம் செய்த ஆளுநர் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்ற ஒட்டுமொத்தமான மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் கிடப்புல போட்டு வச்சிருக்காருன்னு சொல்லி ஏற்கனவே தமிழ்நாடு அரசு சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போட்டு அந்த வழக்குல ஏகப்பட்ட கேள்விகளால அடி வாங்கினவர் இவரு. அடிக்கு மேல அடி, சுப்ரீம் கோர்ட் மூலமா ஆர்டர் மூலமா அடி வாங்கினதுக்கு அப்புறம் பாருங்க, நிறுத்தி வைக்கப்பட்ட மசோதாக்களுக்கு எல்லாத்துக்கும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒப்புதல் கொடுத்துனே இருக்காது. அப்படி மசோதாக்களுக்கு தொடர்ந்து ஒப்புதல் கொடுத்துனே இருக்கும்போது தான் பாருங்க அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்களோட ஃபைல் மாட்டுது. அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மீது உள்ள வழக்கு தொடர்பான ஃபைல் எதுவும் என்கிட்ட வரல, வந்திருந்தா உடனடியாக விஜயபாஸ்கர் மீது நடவடிக்கை எடுப்பது சம்பந்தமான ஃபைல்ல நான் கையெழுத்து போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி எந்த ஃபைலும் வரலன்னு சொன்னாரு. எந்த ஃபைலும் வரலன்னு எப்ப சொல்றாருங்க? 6/7/2023 சொல்றாரு. இந்த தேதியை நல்லா பாருங்க. 6/7/2023 விஜயபாஸ்கர், அதிமுகவோட முன்னாள் அமைச்சரான விஜயபாஸ்கர் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ஃபைலும் என்கிட்ட ஒப்புதலுக்கு வரலன்னு சொல்றாரு. ஆனா பாருங்க, தமிழ்நாடு அரசு சுப்ரீம் கோர்ட்ல போட்ட அந்த வழக்குல வந்த உத்தரவை தொடர்ந்து எல்லா மசோதாக்களுக்கும் ஒப்புதல் கொடுத்துனே வராரு பாத்தீங்களா? அதை போல பாருங்க, அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சம்பந்தப்பட்ட ஃபைலுக்கு ஒப்புதல் கொடுக்கிறாரு 13/11/2023. அப்படி 13/11/2023 அன்று விஜயபாஸ்கர் சம்பந்தமான ஃபைலுக்கு ஒப்புதல் கொடுக்கும் போது இந்த விஜயபாஸ்கர் சம்பந்தமான ஃபைலு என்னைக்கு வந்திருக்குன்னு சொல்லிக்காரு பாருங்க, 15/5/2023. எப்படிங்க 15/5/2023 பாருங்க, இந்த விஜயபாஸ்கர் சம்பந்தமான ஃபைலு எங்கிட்ட வந்திருக்கு, எங்கிட்ட தான் நிலுவையில் இருக்குன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அப்ப பாருங்க, 15/5/2023 ஆண்டிலேயே வந்த ஃபைல கையிலேயே வச்சுக்கின்னு எதுக்காக விஜயபாஸ்கர் சம்பந்தமான ஃபைல் எங்கிட்ட எதுவுமே வரலன்னு சொல்லி 6/7/2023 சொன்னாரு. அதிமுக அமைச்சர் மீது வருகின்ற நடவடிக்கைக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? வந்தா வந்துன்னு போது ஃபைல் ஒப்புதலுக்கு வந்தா கையெழுத்து போட்டு அனுப்ப வேண்டியதானே. வந்த ஃபைலையே எடுத்து ஒழிச்சு வச்சு அந்த மாதிரி எந்த ஒரு ஃபைலும் வரலன்னு சொல்லிட்டு, ஆனா பாருங்க, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் ஆமாங்க என்கிட்ட ஃபைல் வந்திருக்குன்னு கையெழுத்து போடுறான்னு சொல்லும் போது அப்ப இவரோட நேர்மையான கொம்பன் என்ன மாதிரி நேர்மைக்குள்ள ஒழிஞ்சினுக்காரு ஒழிச்சு வச்சுனுக்காருன்றதுக்கு இந்த விஜயபாஸ்கர் ஃபைலே சாட்சி. ஊழலுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லும் போது எந்த கட்சியை சேர்ந்த அமைச்சர்களாக இருந்தால் இவருக்கு என்ன வந்தது? விஜயபாஸ்கர் ஃபைல் வந்ததுன்னா ஆமா வந்ததுங்க, கையெழுத்து போட்டு அமைச்சிடுறாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்ப வேண்டியதானே. வந்த ஃபைலை ஏன் வச்சுக்கினே வரலன்னு சொல்லிட்டு வரலன்னு சொன்ன ஃபைலை வந்து பாத்தீங்கன்னா வந்ததுன்னு கையெழுத்து போட்டு அமைச்சாரு பிரச்சனைக்கு அப்புறம். அப்ப பாருங்க, எல்லாமே யாரோ எங்க இருந்தோ கீ கொடுக்கறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஆடினுக்காரு. ஆனா பாருங்க, இவர் ஆடுற ஆட்டத்துக்கு நான் நேர்மையான கொம்ப, ஊழலுக்கு எதிரானவன் அப்படின்னு ஒரு முலாம் பூசின்னு சுத்துறதை தான் பாருங்க சகிக்க முடியல.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
இது எல்லாமே பாருங்க அரசியல் காரணங்களுக்காக நடத்தப்படுகின்ற விஷமத்தனம். தேர்தல் சமயத்துல ஒட்டுமொத்தமான மக்களோட மைண்ட் செட்டை வேற மாதிரி டைவர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற குறுக்கு புத்தி வேலை. அப்ப என்ன பண்ணணுங்க, தமிழ்நாடு மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு இருக்கிற அந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டு மோடி அவர்கள் கட்சிக்கு போய் சேர்ந்து அந்த கட்சியோட துண்டை கழுத்துல மாட்டிட்டு நேரா போய் உருளுங்க திமுக எதிரா. யார் வேண்டாம் சொல்ல போறாங்க? டிராவிடியன் ஐடியாலஜி என்பது காலாவதியாகி போனதுன்னு ஒரு பேப்பர்ல இன்டர்வியூ கொடுத்து, அப்படி இன்டர்வியூ கொடுத்த அந்த வெறித்தனமான இன்டர்வியூ அடங்கிய அந்த பேப்பரை இன்றைக்கும் ட்விட்டர் பேஜ்ல ரவி பின் பண்ணி தானே வச்சிருக்காரு. ஏன் பின் பண்ணி வைக்கணும்? மோடி அவர்கள் கட்சியில போய் சேர்ந்து அந்த பேப்பரை நல்லா 140 mmக்கு ப்ளோ அப் பண்ணி கழுத்துல மாட்டின்னு ஃப்ரேம் போட்டுன்னு சுத்துங்க, தப்பே கிடையாது. ஆனா பாருங்க, இந்த பதவியில் இருந்து கொண்டு இந்த மாதிரி அநியாயமான வேலையை பண்ணாதீங்க, அதுதான் தப்பு. ஆளுநர் பதவி என்பது ஏற்கனவே ரெண்டே வார்த்தையில அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது.
ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநர் பதவியும் தேவையில்லை என்று பேரறிஞர் அண்ணா கூறிய போதிலும்.
இந்த வார்த்தை ரவி அவர்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காலனிக்குள்ள வந்த எல்லா நேர்மையான கொம்பன்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு கருத்து நீங்க பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.